இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினால் வாழ்த்துக்கள். அருமையான தேவ பிள்ளைகளே, நீங்கள் அனைவரும் நலமாக இருப்பீங்கன்னு சொல்லி ஆண்டுக்குள்ளே நம்புகிறேன். இந்த நாளிலே நாம் தியானத்திற்காக தேவன் நமக்கு தந்திருக்கிற நல்ல வார்த்தை பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் மூன்றாம் அதிகாரம் பதினாலாம் வசனத்தை நம்ம வாசிக்க போகிறோம். கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவன் அழைத்த பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக லக்கை நோக்கி தொடருகிறேன் அப்படின்னு சொல்லி இங்க அப்போஸ்தலன் பவுல் பிலிப்பு சபையாருக்கு விதமாக எழுதுகிறதை நாம் பார்க்கின்றோம். தேவன் அந்த அழைத்த அந்த பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக லக்கை நோக்கி, அதாவது நியமிக்கப்பட்டிருக்கிற திக்கை நோக்கி, புரியுதுங்களா உங்களுக்கு? அந்த லெக்கு, அந்த லெக்கை நோக்கி, டார்கெட் அப்படிம்பாங்கல்ல இல்லையா? அப்போ அந்த லெக்கை நோக்கி தொடருகிறேன் அப்படின்னு சொல்லி அங்கே சொல்றதை நம்ம பார்க்குறோம். இன்னைக்கு அப்படிப்பட்ட அனுபவம் நமக்குள்ள இருக்கா? விசுவாச பிள்ளைகளாகிய நமக்குள்ள, ஊழியர்களாகிய நமக்குள்ள, குடும்பங்களாகிய நமக்குள்ள இன்னைக்கு நமக்கு அப்படிப்பட்டதான ஒரு நல்ல அனுபவம் நமக்கு இருக்கா என்பதை நம்ம இந்த நாளிலே நம்ம சற்று தியானித்து தான் பார்க்கணும் இல்லையா? அருமையானவர்களே, இங்கே கூட நீங்கள் ஒன்று சாமுவேலின் புஸ்தகத்தில் முப்பதாம் அதிகாரத்தில் ஒன்பதாம் வசனத்தில் பத்தாம் வசனத்தில் வாசித்து பார்க்கின்ற பொழுது அங்கே தாவீதுனுடைய வாழ்க்கையில் கூட விதமாக ஒரு நெருக்கம் வருது. எதிரிகள் வந்து அவருடைய கூட்டம் முழுவதையும், அதாவது குடும்பம் முழுவதையும், அவருடைய மக்கள் முழுவதையும், மனைவி பிள்ளைகள் எல்லாரையுமே அவங்க வந்து எதிரி நாட்டில் உள்ளவங்க வந்து கொள்ளையாடிட்டு போயிடுறாங்க, பிடிச்சிட்டு போயிடுறாங்க. அப்போ ஒரு அறுநூறு பேர் தான் தாவீதோடு இருக்கிறாங்க. அவங்களும் வேறு பக்கமாக போயிட்டு அப்போ தான் திரும்பி இருக்கிறாங்க. இங்கே வந்து பார்த்தா எல்லாமே ஒன்றுமே இல்லை, மக்களெல்லாம் கொண்டு போயிட்டாங்க, ஆடு மாடெல்லாம் கொண்டு போயிட்டாங்க, எல்லா எல்லாத்தையுமே சொத்து சொகத்தை அவ்வளோத்தையும் கொண்டு போயிட்டாங்க. மிச்சத்தை எரித்து எல்லாம் என்ன செஞ்சிட்டாங்க, கறிக்கட்டையாக ஆக்கிட்டு போயிட்டாங்க. அப்போ இப்படிப்பட்ட நிலைமையில தான் தாவீது கர்த்தருடைய சமூகத்தில் ஆண்டுடைய வார்த்தையை பெற்றுக்கிட்டு இந்த அறுநூறு பேரோட புறப்பட்டு போகிறாரு. அப்போ இந்த பேசோர் ஆற்றண்டைக்கு வந்த போது அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. அங்கே வந்த போது, அதை அதாவது பக்கத்தில் வந்த ஆற்றை பார்த்த உடனே ஒரு இரநூறு பேர் நின்றுறாங்க. திரும்ப மிச்சம் இருக்கிறவங்க போகிறாங்க. அவங்க விடாய்த்து போனபடினால் அங்கே ஒரு இரநூறு பேர் நின்றுறாங்க. விடாய்த்து போனாங்கன்னா தொடர்ந்து பிரயாணப்பட்டுட்டு இருக்காங்க இல்லை, ஏற்கனவே யுத்தம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ எதிரிகளை துரத்தி தங்களுடைய உறவின் மக்களை, அதாவது தன்னுடைய குடும்பங்களை மீட்கணும்னு சொல்லி இப்போ புறப்பட்டு பலபடியும் போயிட்டு இருக்காங்க. அப்போ அந்த பேசோர் ஆற்றை கடக்க முடியாமல், ஏன்னா அவங்க விடாய்த்து போயிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா. அப்போ ரொம்ப களைப்பாக இருக்கும்ல, டயர்டாக இருக்கும்ல, பலனெல்லாம் போயிருக்கோம் இல்லையா? யுத்தம் பண்ணி ரொம்ப தொடர்ந்து பிரயாணம், நம்ம கொஞ்சம் தூரம் கூட நடந்து போக முடியலையே, எல்லாம் வண்டியில் தான் தூக்கிட்டு போகிறோம், ஸ்கூட்டரையோ பைக்கையோ என்ன காரையோ தூக்கிட்டு என்ன செய்கிறோம், ஓடுறோம். அந்த காலத்தில் மாதிரி மதுரைக்கு வழி வாயில அப்படின்னு சொல்கிற மாதிரி இப்போ யாராலையும் நடந்து மதுரைக்கு போக முடியுமா? நம்ம தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கோம், மதுரைக்கு நடந்து போக முடியுமா? இல்லைன்னா தூத்துக்குடி சிட்டிக்குள்ளே தான் நம்ம இங்கேருந்து நடந்து போயிடுவோமா ஆறுமுகநேரியிலிருந்து இல்லையா? வறுமையானவர்களே, இன்றைக்கி நம்ம எல்லாத்துக்குமே வாகனங்களில் புறப்பட்டு போகிறோம் இல்லையா? அப்போ ஒரு சின்ன பக்கத்து பெட்டி கடைக்கு கூட பைக் எடுத்துகிட்டு தான் நம்ம போகிறோம். அப்போ அப்போ அதனால் அங்கே வந்து நின்று போகிறாங்க. ஆனால் தாவீது பாருங்க, அந்த லக்கு, அவனுடைய டார்கெட் என்ன? ஆண்டவர் சொல்லிட்டாரு, அப்போ நமக்கு நிச்சயமாக வெற்றி தருவார். அப்போ ஒருவேளை நம்மகிட்ட இருக்கிற பாதி பேருக்கு மேலே மக்கள் அந்த கூட வந்தவங்க நின்று போயிட்டா கூட நாம் தொடர்ந்து போகணும், லக்கை நோக்கி தொடரணும். அப்போ நிச்சயமாக கர்த்தர் நமக்கு வெற்றி தருவார், அவங்களெல்லாம் மீட்க முடியாத கிருபைகளை தருவார், பலனை தருவார், வல்லமையை தருவார் அப்படின்னு சொல்லி ஒரு அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோடு அந்த லக்கை நோக்கி தொடர்ந்து போனதுனாலங்க தொடர்ந்து போனதுனால தான் தாவீது எல்லாவற்றையும் திருப்பி கொண்டான் அப்படின்னு சொல்லி அந்த ஒன்று சாமுவேல் முப்பதாம் அதிகாரத்தில் நீங்கள் பின்பகுதியில் நீங்கள் வாஸ்து பார்த்தீங்கன்னா தெரியும். தொடர்ச்சி அந்த சில வசனங்கள்லாம் நீங்கள் வாஸ்து பார்த்தீங்கன்னா உங்களால் கண்டுபிடிக்க முடியும். நீங்கள் அநேகமாக தியானிச்சிருப்பீங்க, பிரசங்க நிறைய பிரசங்கத்தை கேட்டிருப்பீங்க. அப்போ இந்த லெக்கை நோக்கி தொடர்கிறதுல தான் வெற்றி இருக்கு. அருமையானவர்களே, நான் கூட ஒரு காரியம் எனக்கு ஞாபகம் வருது. இப்போ இந்த ஆறுமுகநேரி மற்றும் காயல்பட்டினம் பகுதியை சேர்ந்த நாங்கள் ஊழியக்காரங்க ஒரு நாலு பேர் சேர்ந்து ஒரு ஊழியர் ஐக்கியத்தை ஆரம்பித்தோம். ஏசப்பா கிருபையினால் ஒரு இருபத்தைந்து குடும்பத்தை சேர்த்து நாங்கள் நாலு பேர், அதில் மூன்று பேர் தான் இணைஞ்சு செயல்பட முடிஞ்சது. ஒருத்தர் நீங்கள் செய்யுங்க நாங்கள் வாரோன்னாங்க. அதுக்கப்புறம் மூணு பேரில் நாங்கள் எப்போதுமே ஒரு ஒருத்தர் ரெண்டு பேரை கூட்டிக்கிட்டு எல்லா ஊழியக்காரங்களையும் சந்திக்க ஒவ்வொரு நாளும் ஆண்டு ஏவுற பொழுதெல்லாம் நாங்கள் பேசிக்கிட்டு சந்தித்து அவங்களெல்லாம் ஒன்று கூட்டி சேர்த்தோம். அப்படி ஒரு இருபத்தைந்து குடும்பத்தை நாங்கள் அந்த இடத்துல ஒன்று கூட்டி சேர்த்து நம்ம ஒரு ஊழியருக்கு தொடங்குவோம்னு சொல்லும் பொழுது நாங்கள் சந்தித்த எல்லா குடும்பங்களும் அந்த ஊழிய குடும்பங்கள், அதாவது ஊழியம் செய்கிற எல்லாருமே சகோதர சகோதரிகள் அனைவருமே ரொம்ப உற்சாகமாக சொன்னாங்க, நீங்கள் செய்யுங்க, நாங்கள் கண்டிப்பாக தோள் கொடுப்போம், இப்படி ஒரு ஐக்கியம் நமக்கு தேவை தான், இப்படி ஒரு ஊழியர் ஐக்கியம் நமக்கு தேவை, அதை நீங்கள் செய்யுங்கய்யா, நாங்கள் முழு ஒத்துழைப்பு தருவோம்னு சொன்னாங்க.
அதே போல் இன்றைக்கு வரைக்கும் அவங்க எல்லாம் முழு ஒத்துழைப்பு தந்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் என் கூட சேர்ந்து வந்தாங்க பாருங்கள், ஒரு அண்ணன் ஒன்றரை வருஷத்துலேயே நின்றுட்டார். ஊழியர் அந்த ஐக்கியம் ஆரம்பித்து ஒன்றரை வருஷத்துல நின்றுட்டார். இன்னொரு பிரதர் வந்து எட்டரை வருஷத்தில் நின்றுட்டார். இன்னொரு பிரதர் வந்து இன்னொரு அண்ணன் வந்து என்ன செஞ்சிட்டார், அவர் பதினாறு வருஷத்தில் நின்றுட்டார். ஆனால் இன்றைக்கி ஆண்டுடைய கிருபையினால் இருபத்தி மூணு வருஷம் முடிஞ்சிட்டு அந்த அந்த ஐக்கியம் ஆரம்பித்து. எனக்கும் அதே போல் எத்தனையோ நெருக்கங்கள், பிரச்சனைகள், போராட்டங்கள், பண தேவைகள் எல்லாமே வந்துச்சு. ஆனாலும் கூட எனக்கு ஒரே வைராக்கியம், சரி ஆண்டவர் ஆண்டவருடைய கிருபையினால இது ஊழியர்களாக சேர்ந்து இது ஒரு ஊழியமாக நம்ம ஆரம்பித்தோம். இதனால் நம்ம சொந்த ஊழியத்தை, வருகையின் துணி ஊழியத்தை எப்படி நம்ம அந்த சொந்த ஊழியத்தை எப்படி உற்சாகமாக ஊக்கமாக நம்ம எல்லாம் செய்கிறோமோ, நாங்கள் நம்ம செய்கிறோமோ, அதே போல் இதுவும் ஆண்டவருக்குரிய ஊழி ஊழியம்தான். அப்போ நம்ம விடக்கூடாது என்பதில் கவனமாக இருந்து நானும் என்னோடு கூட இருக்கிறதான எல்லா ஊழியர்களும் அதை உற்சாகமாக ஊக்கமாக வைராக்கியமாக நாங்கள் இலக்கை நோக்கி தொடர்ந்ததுனால இன்னைக்கு நாலு தாலுகா அளவில் ஊழிய குடும்பங்களை அதில் கர்த்தர் கொண்டு வந்து சேர்த்திருக்கிறார். இன்னைக்கு இருபத்தி ஐந்து குடும்பங்களாக இருந்த அந்த ஐக்கியம் கிட்டத்தட்ட நூற்றி அஞ்சு ஊழிய குடும்பமாக மாற்றப்பட்டிருக்கிறது. ஏன் ஆண்டவர் மாற்றியிருக்கிறார். ஆண்டவர் தாமே ஊழியர்களை கொண்டு வந்து இணைத்திருக்கிறார். வருஷந்தோறும் ஒரு பெரிய மீட்டிங்கை, ஒரு துவக்க விழா ஒன்று நடத்துகிறோம். அதையும் பல ஆயிரங்கள் செலவு செய்து ஊழியர்கள் இணைந்து செய்கிறோம். ஒவ்வொரு வருஷமும் கர்த்தர் மகிமையை நடத்தி கொடுக்கிறார். அது போன மாதம் கூட அந்த ஒரு அந்த சோத்திர ஜபத்தை முன்னிட்டு அந்த துவக்க விழா நடந்துச்சு. அப்படி வருஷந்தோறும் நடத்துகிறோம். இப்படி அப்போ அருமையானவர்களே, நம்ம நின்று போவதில் இல்லை நம்முடைய மேன்மை, நம்முடைய வெற்றி, நம்முடைய ஜெயம் தொடர்ந்து இலக்கை நோக்கி தொடருவதில் தான் நம்முடைய நம்முடைய கிருபை, ஆண்டுடைய கிருபையும் வெளிப்படும், நம்முடைய நோக்கமும் நிறைவேறும். நம்ம வெற்றியின் பாதையில் நிச்சயமாக மற்றவங்களையும் நடத்தி கொண்டு போக முடியும். அப்போ நம்ம பவு அப்போஸ்தலன் பவுல் சொன்னது மாதிரி இலக்கை நோக்கி தொடர்கிற நல்ல அனுபவம் நமக்கு தேவை. புரியுதுங்களா? God bless you.